அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA academy Krishnan. Very good morning to all. So என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? சரி, ஓகே. நம்ம ஸ்கெடியூல் 1க்கு உண்டான வீடியோஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து கொடுத்துட்டோம். ஓகேங்களா? ஸோ தமிழ், ஜிகே, தமிழ் வந்து பார்த்தோன்னா இயல் 1 to 5 வரைக்கும் நமக்கு வந்து கொடுத்துட்டோம். அதே மாதிரி ஜிகே வந்து பார்த்தோன்னா எல்லா பாடங்களுக்கான வீடியோஸும் வந்து பார்த்தோன்னா நம்ம எல்லாமே கொடுத்துட்டோம். ஓகேங்களா? ஸோ எந்தெந்த பாடம் எடுக்கலையோ அந்த பாடத்துக்கான லைவ் வீடியோவும் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஏன்னா எக்கனாமிக்ஸில் ஆல்ரெடி நம்ம வந்து நடத்தி போட்டு நம்ம பிளேலிஸ்ட்டில் இருக்குது. ஓகேங்களா? ப்ளஸ் வந்து நம்ம அந்த தமிழ்நாடு பாடங்கள் அந்த 2 பாடங்களும் நடத்தியாச்சு. தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்கள் அதுவும் நடத்தி முடிச்சாச்சு. இந்திய அரசியலமைப்பு அதெல்லாம் வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து நடத்தினது இருக்குது, நம்ம பிளேலிஸ்ட்லேயும் இருக்குது. நீங்கள் பார்த்து கோத்ரூ பண்ணிங்க. சரிங்களா? அதேமாதிரி தமிழ் இயல் 1 to 5 முடிச்சாச்சு. இன்றைக்கி வந்து இந்த காமன் டாப்பிக்கான ஒரு லைவ் வீடியோ இருக்கும். அதை நான் டைமிங் வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் பிடிஎஃப்னு ஒன்று கொடுத்துருப்பேன், அதுக்கான வீடியோஸும் இன்றைக்கி இருக்கும். இன்றைக்கி இந்த 2 வீடியோ இருக்கும், ப்ளஸ் ரீசனிங், மொத்தம் 3 வீடியோ இன்றைக்கி வரும். இன்னையோட வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஓவரால் எல்லாமே வந்து ரிமைனிங் இருக்கிறது எல்லாமே நம்ம வந்து ஸ்கெடியூல் 1க்கு உண்டானது நம்ம கொடுத்து முடிச்சிடுவோம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தோன்னா வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த 4 நாள் நீங்கள் நல்லா படிச்சுக்கணும், நல்லா கோத்ரூ பண்ணிக்கணும். ஆல்ரெடி நீங்கள் படிச்சுட்டு தான் இருப்பீங்க, நான் சொல்கிறேன். எங்களுடைய சைட்லேருந்து நாங்கள் மேக்ஸிமம் எல்லாமே கொடுத்தாச்சு. இந்த ஒரு 10% இன்றைக்கி கொடுத்துருவோம். கொடுத்து முடிச்சுன்னா அவ்வளோதான், எல்லா வீடியோவும் நம்ம ரெடியாக தான் இருக்குது. ஓகேங்களா? ஒன்று ஒன்றா அப்லோட் பண்ண வேண்டியதான். ஸோ கரண்ட் அஃபேர்ஸும் 2 வீடியோ ரெடியாக இருக்குது. அது எல்லாத்தையும் அப்லோட் பண்ணிட்டோம்னா இன்றையோட நம்ம எல்லாமே கொடுத்து முடிச்சிடும். நீங்கள் படிக்கிறது மட்டும் தான் உங்களுடைய வேலை இந்த வாரம் ஃபுல்லாகவே. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி <clears throat> ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னென்னா சூப்பர் சான்ஸ் அப்படின்னு போட்டிருப்பேன். ஸோ don't be careless. அதாவது சூப்பர் சான்ஸ்ன்ட்டு ஏன் வந்து சொல்கிறேன் அப்படின்னா 2025 அந்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு சான்ஸ். ஏன்னா சிலபஸ் வந்து நமக்கு சேஞ்ச் பண்ணி கொஞ்சம் குறைச்சி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்குள்ளே நம்ம ஈஸியாக வந்து என்ன பண்ணலாம், பாஸ் பண்ணிட்டு உள்ளே போகலாம். ஸோ நீங்கள் வந்து எப்படி படிக்கிறீங்க? இப்போ வந்து என்ன நம்ம வந்து நாம் போகிற வே வந்து பார்த்தோன்னா புக் வைஸ் கொடுத்து அப்புறம் ஃபைனலாக வந்து டாபிக் வைஸ் படிக்கிற மாதிரி நம்ம வந்து கொண்டு போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் எவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணுறீங்களோ, ஓகேங்களா, கரெக்டாக கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணீங்க. ஒரு சிலர் வந்து டாபிக் வைஸ் இனிஷியலாகவே படிப்பீங்க. ஓகே, அது உங்களோட விருப்பம் தான். ஓகேங்களா? எப்படி படித்தாலும் சரி, என்ன பண்ணணும்னா அந்த ஃபுல் ஃப்ளெஜ்டாக அந்த கோத்ரூ பண்ணுற அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்தோன்னா கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணீங்க. ஓகே, நீங்கள் டாபிக் வைஸ் படித்தாலும் சரி, இல்லை நீங்கள் புக் வைஸ் படித்தாலும் சரி. ஆனால் நம்ம வந்து புக் வைஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ புக் வைஸ் நீங்கள் அவ்வளோ பேர் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படிங்கிறது நம்ம அடுத்தடுத்த இயல் நம்ம வந்து லைவ் வீடியோ கொடுக்கும்போது தெரியுது. ஓகேங்களா? ஒரு லைவ் வீடியோ அந்த தொடர்ந்து ஒரு 10,000 பேர்கிட்ட அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே வரீங்க. ஓகேங்களா? ஸோ அதை நீங்கள் என்ன பண்ணணும்னா அப் டு வந்து நம்ம அந்த கடைசி அந்த லைவ் கொடுத்து முடிக்கிற வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஏன்னா நம்மளுடைய ப்ராசஸே நம்ம எப்படி கொண்டு போகிறோன்னா ஃபஸ்ட்டு புக் வைஸ் வந்து ஃபுல்லாக 6th to 10th new book. Okay, நான் புக் வைஸ் வந்து நீங்கள் கம்பல்சரி எது நல்லா முடிச்சிருக்கணும் அப்படின்னா 6th to 10th new book compulsory முடிச்சிருக்கணும். அந்த 64 இயலில் இருக்கக்கூடிய தகவல் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது டோட்டலாக 62 63 இருக்கும்.
6th to 10th வரைக்கும் அந்த 62 60 இயல்னு வச்சுக்கங்களேன். அந்த 60 இயல் நம்ம புக் வைஸ் நம்ம படிக்கணும். அதுக்குள்ளே நம்ம சிலபஸ் ரிலேட்டடாக இருக்கிற தகவல் நல்லா டெப்த்தாக படிச்சுக்கிட்டு மற்றதை நம்ம ஓரலாக படிச்சுட்டு போகணும். அது நமக்கு யூனிட் 8க்கும் நமக்கு கவர் ஆகிடும். ஓகேங்களா? மற்றபடி நமக்கு வந்து இந்த தமிழ் இலக்கணத்திலே வந்து பார்த்தோன்னா இந்த பொருந்தா சொல்லுக்கோ, கோடிட்டு எடுத்த நிரப்புக, what ever it is, ஒரு பேராகிராஃப் கொடுத்து கேள்வி கேட்குறது, இல்லை வந்து பார்த்தோன்னா சொற்களை வந்து ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல், இது எல்லாம் எங்கேருந்து எந்த லைன் வேணால் கேட்பாங்க. ஸோ நம்ம அதை ஒரு ரீட் பண்ணியிருந்தால் தான் நமக்கு அங்கே போகும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதை அப்படியே அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டோம்னா அங்கே போகும்போது அந்த லைன் நம்ம பார்த்துருப்போம், கேட்டிருப்போம், பட் அங்கே ஆன்சர் பண்ணாமல் போயிருப்போம். இதுக்குள்ளே இப்படி கேட்டானா அப்படிங்கிற ஒரு ஆச்சரியம் வந்து நமக்கு அங்கே கொஷின் பேப்பர் பார்க்கும்போது தான் புரியும். அதுக்கு ஜஸ்ட்டு கண்ணில் ஆல்ரெடி பார்த்த டாபிக் தானே, ஒரு கண்ணில் பார்த்துட்டு போகிறதோ இல்லை ஒரு ரீட் பண்ணிட்டு போகிறதோ வந்து நமக்கு இங்கே எதுவும் ஆகிடாது. ஓகேங்களா? அதனால் நம்ம அதை பார்த்துட்டு போய்க்கிறது நம்மளுடைய சேஃபஸ்ட் ஜோன். ஓகேங்களா? அது 6th to 10th new book. At least ஏன் நியூ புக்கு நான் அழுத்தி சொல்கிறேன்னா, நமக்கு இந்த தகுதி தேர்வில் கேட்டது எல்லா கேள்வியுமே வந்து பார்த்தோன்னா நியூ புக்கை பேஸ் பண்ணி தான் கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு ப்ராசஸ் வந்து என்னுடைய கோல் வந்து பார்த்தோன்னா 6வதுலேருந்து 10வது வரைக்கும் நியூ புக்கு நம்ம நல்லா அவங்களை படிக்க வைக்கணும். புக் வைஸும் சரி, அதுக்குள்ளே சிலபஸ் வைஸ் இருக்கக்கூடிய கண்டென்ட், அதாவது இப்போ மொழித்திறன் பயிற்சியாக இருக்கட்டும், இல்லை அதுக்குள்ளே சிலபஸ் ரிலேட்டடாக கூடிய பாடங்களாக இருக்கட்டும், செய்யுள் பகுதியாக இருக்கட்டும், அது எல்லாத்தையும் நல்லா டெப்த்தாக படிக்க வச்சிடணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அதுக்கு அதே ஒவ்வொரு இயலுக்கும் அந்த பின்னாடி இருக்கிற திருக்குறளையும் நம்ம வந்து என்ன பண்ணோம், நம்ம 20 அதிகாரங்கள் கொடுத்துருக்காங்க. நம்ம 20 அதிகாரங்களும் இங்கே பத்தாது, டோட்டலாக எல்லா அதிகாரத்தையும் நம்ம படித்து தான் ஆகணும். ஏன்னா யூனிட் 8ல் எந்த அதிகாரத்தில் வேணால் கேள்வி கேட்பாங்க, பொருளும் தரும். ஓகே, இல்லை பொருள் தருகளை வந்து பார்த்தோன்னா அது எந்த அதிகாரத்தில் வேணால் கேள்வி கேட்பாங்க. அப்போ நமக்கு வந்து லிமிட் வந்து 20 அதிகாரங்கள் கிடையாது. அது யூனிட் 7க்கு மட்டும்தான், நமக்கு அது கிடையாது. அப்போ நியூ புக் ஓல்டு புக்கில் இருக்கிற எல்லா அதிகாரமும் நம்ம படிச்சு தான் ஆகணும். எக்ஸ்ட்ரா என்ன அதிகாரம் இருக்கோ அது எல்லாத்தையும் நம்ம படிச்சு தான் ஆகணும். மோரோவர் அது வந்து நம்ம திருக்குறளை பேஸ் பண்ணி நமக்கு 8 to 9 கேள்வி கிட்ட மினிமம் ஒரு 10 கேள்வியாச்சும் வந்துடும் ஓவராலாக. ஏன்னா நம்ம யூனிட் 8லேயும் கேட்பாங்க, இங்கேயும் கேட்பாங்க. அப்போ அதுவே ஒரு யூனிட்டோட மார்க் வந்து நமக்கு வந்துடுது. அப்போ அந்த ஒரு மெத்தட் நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். அப்போ என்ன, 6th to 10th new புக்கை நல்லா படிச்சுட்டு, அப்புறம் 6th to 10th old புக்கில் சிலபஸ் ரிலேட்டடாக கூடிய இலக்கண பகுதிக்கு மெஜாரிட்டி இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு, ஓகேங்களா. அப்புறம் ஒரு சில டாபிக் இருக்கும், ஓகேங்களா. நமக்கு சிலபஸ் பேஸ் யூனிட் 7 பேஸ் பண்ணி என்ன இருக்கோ அது நாலடியாரோ நான்மணி கடிகை பாரதிதாசன் என்ன இருக்கோ அதை நம்ம எக்ஸ்ட்ரா படிச்சுக்கலாம். மற்றபடி ஃபுல்லாக இலக்கணத்துக்கு நல்லா ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அப்புறம் டாபிக் வைஸ் பிரித்தெழுதுக. இங்கே பாருங்கள், நியூ புக்கு பிரித்தெழுதுக மட்டுமே இன்றைக்கி ஒரு ப்ராக்டிஸ். அப்போ வந்து டாபிக் வைஸ் அடுத்தது வந்து பார்த்தோன்னா டார்கெட் 2 வந்து டாபிக் வைஸ் ப்ராக்டிஸ் கொடுப்போம். மூணாவதாக வந்து பார்த்தோன்னா நமக்கு கொஸ்டின் டிஸ்கஷன். இந்த 5000 கொஸ்டின் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஓவரால் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். So first book wise 6th to 10th, அப்புறம் ஓல்டு புக்கு இலக்கணம் பேஸ் பண்ணி, ரெண்டாவது டார்கெட் வந்து பார்த்தோன்னா டாபிக் வைஸு, மூணாவது டார்கெட் வந்து பார்த்தோன்னா நமக்கு என்னது அந்த overall question, previous question. Okay, இதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறது. இதுதான் நான் தமிழுக்கு வச்சிருக்கக்கூடிய மெத்தட். இதில் கேள்வி எப்படி கேட்டாலும் நான் ஈஸியாக கேட்டானோ, கஷ்டமாக கேட்குறானோ, புக்குக்குள்ளேருந்து கேட்குறானோ, வெளியிருந்து கேட்குறானோ, இப்படி நுழைச்சி கேட்குறான், அப்படி எப்படி கேட்டாலும் 95 கன்ஃபார்ம். 95க்கு கீழே யாரும் வரவே மாட்டீங்க. நான் சொல்கிற முறைப்படி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பயமும் தேவையில்லை. இப்படி கேட்டால் அப்படி கேட்டால் எந்த பயமும் தேவையில்லை. ஏன்னா எல்லாத்துக்கும் ரெடியாக தான் புக் வைஸும் படிச்சிருக்கேன், டாபிக் வைஸும் படிச்சிருக்கேன், ப்ளஸ் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் அந்த 5000 கொஸ்டினும் மண்டையில் ஏற்றியாச்சு.
ஃபுல் டிஸ்கஷனும் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் கொஷின் எப்படி கேட்டால் நீங்கள் பயப்படவே தேவையில்லை. தமிழை பொறுத்த வரைக்கும் அதுதான் நான் ஏன் எதனால் வந்து இது பண்ணுறேன்னா இந்த ரிஸ்க் ஃபேக்டர் நான் எடுக்க விரும்பலை. நான் அதான் பேட்சுக்குள்ளே சொல்லிட்டு வந்தேன், எனக்கு இந்த ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கக்கூடாது. இந்த தடவை நீ வேலைக்கு போயே ஆகணும். அதுக்காக எவ்வளோ ரிஸ்க்குனாலும் நம்ம எடுத்துக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. இல்லைன்னா அந்த பயத்தோடவே கடைசி வரைக்கும் பயணிக்கிற மாதிரி இருக்கும். அது நமக்கு அங்கே நெகட்டிவாக போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. எனக்கு அது வேண்டாம், ரிஸ்க் ஃபேக்டர் வேணாம். தமிழில் மெஜாரிட்டி மார்க் என்னால் எவ்வளோக்கு எவ்வளோ எடுக்க முடியுமோ எடுத்துக்கணும். ஏன்னா ஜிகேல ஒரு மார்க் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம் நமக்கு தெரியுமில்ல. அதை தமிழில் ஈஸியாக எடுக்கலாங்கும் போது என்னத்தை போய் இது இப்படி பண்ணிட்டு போனால் எடுக்கலாம்னா எடுத்துகிட்டு போகலாம், அவ்வளோதான். ஓகேங்களா? 85 எடுத்தாலும் நமக்கு நம்மளை பொறுத்த வரைக்கும் அது கம்மியான மார்க் தான். 95க்கு கம்மி எடுக்கவே கூடாது. அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகே, அதுக்கப்புறம் ஜிகே வந்து பார்த்தோன்னா ஆஸ் பர் ஸ்கெடியூல் படி நம்ம எல்லாமே வந்து பார்த்தோன்னா எல்லா லெசன் எல்லா டாபிக் வைஸ் நம்ம வந்து ஃபுல்லாகவே கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? நீங்கள் என்னென்ன பண்ணால் நான் கொடுத்துருக்கக்கூடிய பாடங்கள் வைஸ் நீங்கள் வந்து வரிசையாக நீங்கள் படிச்சிங்கனாலே மெஜாரிட்டி கொஸ்டின்ஸ் வரக்கூடிய ஏரியா எல்லாத்தையும் அந்த மொதல் 10 ஸ்கெடியூலே இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு பாடமும் ரொம்ப முக்கியமான மார்க் வரக்கூடிய ஏரியா பாடங்கள் எல்லாமே வந்து பார்த்தோன்னா நான் உங்களுக்கு அந்த ஸ்கெடியூல் வைஸ் பிரித்து கொடுத்துருக்கேன். ஸோ இந்த ஸ்கெடியூல் கம்ப்ளீட்டாக முடிச்சிங்கனாலே கிட்டத்தட்ட நீங்கள் நல்ல மார்க் எடுத்தே பாஸ் பண்ணலாம். அது ஒன்று ஒன்றா முடிச்சுக்கிட்டே வாங்க, ஒவ்வொரு ஸ்கெடியூலாக கடந்து கடந்து வந்துக்கிட்டே இருங்க. நான் சொல்ல மொதல் 10 ஸ்கெடியூல் மட்டும்தான் உங்களுக்கு எல்லா பாடங்களும் வந்து பெருசு பெருசாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஏன் அதை வந்து நான் இனிஷியலாக வச்சுட்டேன்னா கடைசியில் போய் அதை போய் பேர்டன் பண்ண முடியாது உங்களை. நான் இனிஷியலாக அந்த பேர்டனை நான் கொடுத்துட்டேன்னா பின்னாடி நான் ஈஸியாக என்ன பண்ணி அதை ரெக்கவர் பண்ணிவிடுவேன் உங்களை. முன்னாடி ஸ்டார்டிங்கில் நான் ஜாலியாக வந்து ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி நான் கொடுத்துட்டு பின்னாடி போய்ட்டு உங்களுக்கு போய் இதை படி அதை படி இந்த முக்கியமான படம் படினா உங்களை போட்டு புஷ் பண்ணுன்னா அவ்வளோதான், நீங்கள் ஓடி போயிடுவீங்க. அப்போ நான் கஷ்டமான பாடங்களை நீங்கள் இனிஷியலாக இருக்கும்போதே நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக எனர்ஜியாக இருக்கும்போதே இந்த கஷ்டமான படத்தை கொடுத்து உங்களை நான் வந்து அதிலிருந்து நான் உங்களுடைய இதை வந்து நான் எடுத்துக்கிட்டால் தான் பின்னாடி இந்த என்ன பண்ணலாம், ஈஸியாக அங்கங்கே லேக் ஆகக்கூடிய விஷயங்களை நீங்கள் பின்னாடி ஈஸியாக கவர் பண்ணிக்கலாம். அப்போ அந்த 10 ஸ்கெடியூலுக்கு மேலே நீங்கள் படிக்க வேண்டிய அந்த போர்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா தமிழ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அப்போ ஜிகேக்கு நல்லா நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணலாம். ஆல்ரெடி படித்ததை நீங்கள் ரீகால் பண்ணுறதுக்கு ஒரு சான்சஸ் இருக்கும். மொதல் 10 ஸ்கெடியூல் படித்ததை ரீகால் பண்ணுறதுக்கு, ஜிகே படங்களை ரீகால் பண்ணுறதுக்கு, மேக்ஸை ரீகால் பண்ணுறதுக்குலாம் அடுத்த 10 ஸ்கெடியூல் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது இல்லாமல் ஸ்கெடியூல் முடிஞ்சதுக்கப்புறம் 60 நாள் இருக்குது, அது எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் அதுக்கு தான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு பயணிச்சுட்டு வாங்க, பின் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருங்க. ஒவ்வொரு ஸ்கெடியூலாக ஒவ்வொரு ஸ்கெடியூலாக அப்படி முடிச்சுட்டு முடிச்சுட்டு பின்னாடி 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 வந்துக்கிட்டே இருங்க. நீங்கள் பின் தொடர்ந்து வந்துகிட்டு இருந்தீங்கனாலே போதுமானது. நீங்கள் நல்ல ஒரு வாய்ப்பு என்னை பொறுத்த வரைக்கும் இந்த 2025 குரூப் 4 எக்ஸாம். ஏன்னா குரூப் 2 இருக்குது, குரூப் 1 இருக்குது, குரூப் 4 இருக்குது. அப்போ நம்மளுடைய மெஜாரிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தோன்னா குரூப் 4 குரூப் 2 எழுதுவீங்க. இப்போ 2 சான்ஸ் வந்து உங்களுக்கு அட் ஏ டைமில் இருக்குது. நீங்கள் நல்லபடியாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும். கன்ஃபார்ம் எதில் ஒன்று நம்ம என்ன பண்ணலாம், ஈஸியாக அடிச்சிடலாம். ரெண்டுலேயுமே அடித்தாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. 6 மாதம் கட் அண்ட் ரேட்டாக 6 மாதம் இருக்குது டைம். நீங்கள் உட்காந்து ஃபுல் ஃபோக்கஸ்டாக கிடைக்கிற டைமை உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் படிச்சுட்டு வந்தீங்கனாலே போதுமானது. அதை மட்டும் மைண்டில் வச்சுங்க. அசால்ட்டாக இருக்க வேண்டாம். ஏன் அசால்ட்டாக இருக்க வேண்டாம்னு நான் சொல்கிறேன்னா, திரும்பவும் இந்த சான்ஸ் நமக்கு கிடைக்காது.
நெக்ஸ்ட் இயர் காம்படிஷன் அதிகமாகும், என்ன வேணால் நடக்கலாம். நான் சொல்கிறேன், அதான் சொல்கிறேன், என்ன வேணால் நடக்கலாம். இந்த தடவை இருக்கக்கூடிய சான்ஸு நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் எல்லோரும் இந்த சிலபஸ் பேஸ் பண்ணி ஒரு எக்ஸாம் எழுத போகிறாங்க. எப்படி கேட்பாங்க, ஏது கேட்பாங்கன்னு யாருக்குமே தெரியாது. எக்ஸாம் ஹாலில் போய் உட்காந்து கொஷினை பார்த்தா தான் தெரியும். அப்போ இந்த ஒரு இதுக்குள்ளே நீங்கள் போயிட்டு பாஸ் பண்ணிட்டு போய்க்கிறது நல்லது. ஏன்னா அடுத்த வருஷம் எல்லோரும் உஷாராயிடுவாங்க, கொஷின் பேப்பர் அனலைஸ் பண்ணி அது இது இப்படி அப்படின்ட்டு. ஈவன் நானுமே தான் சொல்கிறேன், அடுத்த வருஷம் நான் வந்து பசங்க ரெடி பண்ணும்போது என்ன பண்ணுவேன், இந்த எக்ஸாமுக்கு பேஸ் பண்ணி நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிடுவோம், இன்னும் பயங்கரமாக ரெடி பண்ணுவோம். அப்போ இந்த இதுக்குள்ளே நம்ம போய்க்கிறத நமக்கு வந்து ரொம்ப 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 கொஞ்சம் ஈஸியான ஒரு வே. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், ஈஸியான ஒரு வே. எல்லாரும் ஒரு குழப்பத்திலேயே போயிட்டுருக்காங்கல்ல, அந்த குழப்பத்துக்குள்ளே நீங்கள் உஷாராக போயிட்டீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணிடலாம். அடுத்ததில் பயங்கரமாக எல்லோரும் உஷாராக இருப்பாங்க. அப்போ அந்த உஷாருக்குள்ளே உஷாராக நீங்கள் என்ன பண்ணுவோம், இன்னும் பயங்கரமாக இருக்கணும். அதுக்கு நம்ம இப்படியே நம்ம உஷாராக இருந்துட்டு போயிட்டோம்னா நம்ம பாஸ் பண்ணிட்டு போயிடலாம். அதுக்கு தகுந்த மாதிரி ஃபாலோ பண்ணிங்க, வேறு ஒன்றும் கிடையாது. நான் தான் சொல்ல, உஷாராக இருந்தால் வேலை வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். அங்கே உட்காந்துட்டு அடுத்தடுத்து நம்ம குழப்பிட்டே இருக்க தேவையில்லை. கிளியரா புரிஞ்சுங்களா? ஸோ நீங்கள் போன தடவை குரூப் 4 படித்ததுக்கும் இப்போ குரூப் 4 படிக்கிறதுக்கும் பயங்கர டிஃப்ரெண்ட் இருக்குது. இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா போன தடவை நீங்கள் படிக்கும்போது போர்ஷன் அதிகம், பேர்டன் அதிகம். இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா போர்ஷன் கம்மி, பேர்டனும் கம்மி. நீங்கள் உஷாராக இருந்து எப்படி நீங்கள் படிக்கணும், ஓகேங்களா? ஸோ எப்போ எப்படி டைம் ஒதுக்கிக்கணும், கிடைக்கிற டைமை எப்படி பயன்படுத்திக்கணுங்கிறதுல நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா நல்ல மார்க் எடுத்து நீங்கள் பாஸ் பண்ணலாம். திரும்பவும் நான் தான் சொல்கிறேன், நல்ல மார்க் எடுத்தே பாஸ் பண்ணலாம். பாஸ் பண்ண முடியுமெல்லாம் கிடையாது, நல்ல மார்க் எடுத்தே பாஸ் பண்ணலாம். கிடைக்கிற டைமை யூட்டிலைஸ் பண்ணுங்கள். 2 மணி நேரமோ 3 மணி நேரமோ அதை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணுங்கள். ஒரு பாடம் படிக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கா, அந்த பாடத்தோட வீடியோ பாருங்கள். நீங்கள் ஆன்லைன் நம்ம பேட்சுக்குள்ளே ஆன்லைன் கொடுத்துருப்போம், ஓகேங்களா? நீங்கள் வந்து ஆன்லைன் வந்து பார்த்தோன்னா ஜஸ்ட் ஒரு ரெஃபரன்ஸுக்காக தான். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், ஒரு பாடத்தை காது கொடுத்து ஃபஸ்ட்டு லிசன் பண்ணணும். எந்த பாடம் உங்களுக்கு படிக்கிறது சிரமமாக இருக்கோ அந்த பாடம் நடத்திருக்காங்களா, அந்த பாடத்தை காது கொடுத்து கேளுங்க. எங்கே வேணால் கேளுங்க, ஆனால் புக் வைஸ் நடத்திருக்கணும். புக்குக்குள்ளே இருக்கக்கூடிய தகவலை அவங்க நடத்திருக்கணும். புக்கை தாண்டி நடத்துறதுலாம் ஓகே தான். ஆனால் புக்கை தாண்டி நடத்துறது என்னென்னா நமக்கு அதிக பேர்டன் ஆகிடக்கூடாது. அது புரிதலுக்காக நடத்தலாமே தவிர அதில் கூடிய டேட்டா வந்து அதிக. இப்போ நான் அக்பரை பற்றி நடத்துகிறேன்னா அக்பரை பற்றி புக்கில் இருக்கிற தகவலை உங்கள் மைண்டில் நான் புகுத்தணும். அதுக்கு சின்ன சின்ன எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் நம்ம சொல்லலாம். ஆனால் அக்பரை பற்றியே நான் ஒரு கிளாஸ் ஃபுல்லாக ஒரு 2 மணி நேரம் எடுத்தேன்னா அது எனக்கு டோட்டல் டைம் வேஸ்ட். ஏன்னா இந்த இடத்துல அது தேவைப்படாது. நான் நடத்திடுவேன், அவ்வளோ தகவலும் தேவைப்படாது. அவ்வளோ இதுலேருந்துலாம் கேள்வி கேட்க மாட்டாங்க. புக்குக்குள்ளே கூடிய தகவல் தான் அது மெஜாரிட்டி கேள்வி வந்து நமக்கு குரூப் 4ல் இருக்கும். அப்போ புக்குக்குள்ளே இருக்கக்கூடிய தகவலை நம்ம மைண்டில் நிறுத்தணும். அப்போ அந்த மாதிரி புக் வைஸ் வந்து நடத்துகிறவங்களுக்கோடைய வீடியோஸ் வந்து நீங்கள் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய தகவல் அப்படியே நீங்கள் புக்கில் படிக்கும்போது மைண்டில் அப்படியே அழகாக பதிஞ்சிடும். அழகாக படிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். நான் சொல்கிறது புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ ஒரு சில பாடங்கள் உங்களுக்கு படிக்கிறதுக்கு சிரமமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி பண்ணுங்கள். பார்த்துட்டிங்களா? ஓகே, புக்கில் நீங்கள் வச்சு ரீட் பண்ணிட்டு நீங்கள் போயிட்டே இருக்கலாம் நீங்கள். ஸோ கொஞ்சம் உஷாராக இருங்க. அடுத்தடுத்த வாரங்களில் வந்து பார்த்தோன்னா நம்ம அதே மாதிரி தான் தமிழ் அப்படி கண்டினியூ பண்ணிட்டு கொண்டு போவோம். ஜிகேவும் அதே மாதிரி தான் இல்லாத பாடங்களுக்கு நம்ம லைவ் கிளாஸும் நம்ம வந்து கொடுப்போம். அதேமாதிரி நீங்கள் ரொம்ப சிரமப்படுற கிளாஸுக்கு லைவ் கிளாஸ் கொடுப்போம். இது ஃபஸ்ட் வீக் வந்து நான் எக்கனாமிக்ஸ் கூட லைவ் கிளாஸ் கொடுக்கலாம் தான் இருந்தேன் ஃபஸ்ட் வீக்கு. பட் இங்கே எங்களுக்கு ஃபஸ்ட் வீக் வந்து கொஞ்சம் பேட்ச் ஒர்க்கில் கொஞ்சம் ஹெவியாக இருந்ததுனால அந்த எக்கனாமிக்ஸ் ஓகே நம்ம லைவாக கொடுக்க முடியாது, ஆல்ரெடி இருக்கிறத படிச்சுக்கணும் அப்படின்னு விட்டுட்டோம். அடுத்ததில் வந்து நம்ம டைம் கிடைக்கும் போது உங்களுக்கு என்ன பண்ணுவோம், நம்ம லைவ் கிளாஸ் இருந்தாலும் வீடியோஸ் இருந்தாலுமே கூட ஓகே ஒரு சிலதுக்கு லைவாக கொடுத்தா கொஞ்சம் உட்காந்து கவனிப்பாங்க அப்படின்னால அதை பார்த்து நாங்கள் பண்ணுறோம். ஆஸ் பர் டைம் பொறுத்து தான் அது. ஓகேங்களா? ஸோ வேறு ஒன்றும் கிடையாது, நல்லபடியாக படிங்க. இன்றைக்கி நாள் வந்து உங்களுக்கு நல்லா நல்லா இருக்கும். இன்றைக்கி நிறைய வீடியோஸ் வரும், ஃபாலோ பண்ணிங்க. ஓகேங்களா? காமன் டாப்பிக்கான வீடியோ, மேக்ஸ் ரீசனிங்கான வீடியோ, அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் அந்த ரெண்டு வீடியோ ஆல்ரெடி இது பண்ணிட்டோம், பப்ளிக் பண்ண வேண்டியது இருக்குது, அதுவும் பண்ணிவிடுவோம். ஓகேங்களா? நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்பப்போ ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி 3 புதன்கிழமை இன்னைக்குள்ளே நீங்கள் எல்லாம் படிச்சிருங்க. அப்பப்போ ப்ராக்டிஸும் நம்ம வந்து என்ன பண்ணலாம், கொடுத்துக்கலாம். சைட் பை சைடு ப்ராக்டிஸும் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.